அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாம் இடம் வலுத்த ஜாதகர்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு 3 விஷயத்தை கடைபிடிக்கிறதின் மூலயமா நல்லபடியான சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். பொருளாதார நிலையும் நல்லபடியாக அமைச்சிக்க முடியும், குடும்ப உறவுகளையும் சிறப்பாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற இந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டாம் இடம் வலுத்த அப்படின்னா என்னென்னா, ரெண்டாம் அதிபதி அல்லது ரெண்டாம் இடத்துல இருக்க கிரகம் ஏதோ ஒரு வகையில் வலிமையாகி ரெண்டு கேட்டகரியோட, அதாவது நிரந்தர சுயம், நிரந்தர இயல்புன்னு சொல்லப்படுற லக்னம், லக்னாதிபதி சந்திரன், இதோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டிருக்கணும், பார்வையோ சேர்க்கையோ. அல்லது இன்னொரு கேட்டகரியான தற்போதைய சுயம், அதாவது தசாபுத்தி, அந்த தற்போதைய சுயம் தற்போதைய இயல்போட இந்த ரெண்டாம் இடம் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்கணும். இப்படி ஏதோ ஒரு வகையில் இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டராக வந்து தசாபுத்தியோடையோ அல்லது லக்னம் லக்னாதிபதி சந்திரனோடையோ சம்மந்தப்பட்டிருந்தா உங்களுக்கு ரெண்டாம் இடம் வலுத்திருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னாலே நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது மூணே மூணு. ஒன்று குடும்பம், இன்னொன்று வருமானம், இன்னொன்று பேச்சு. இந்த மூணு தான் மெயினான விஷயங்கள். அப்போது ரெண்டாம் இடம் வலுத்திருந்தா இந்த மூணு விஷயங்கள்ல ஏதோ ஒன்றோ ரெண்டோ அதிகமாக உங்கள் லைஃப்ல வெளிப்படும். அப்போ இந்த மூணுல நல்ல கிரகம் இருக்குது, ஒரு பாசிட்டிவான கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, வலிமையான கிரகம் இருக்குது, நிறைய சுப கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா நல்ல விதமான பலன்கள் நடக்க போகுது. வீட்டில் சுபகாரியம் நடக்க போகுது, பணம் சம்பாதிக்க போகிறீங்க, குடும்பம் ஸ்மூத்தாக போக போகுது, வருமானம் வரப்போகுது, தனத்தை சேர்க்க போகிறீங்க, இப்படி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது. அதை பற்றி எந்த பேச்சும் இல்லை, எந்த குறையும் இல்லை, நல்லாவே இருக்கும். ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட கிரக அமைப்பு இருக்குது, ஒன்றுக்கும் மேற்பட்ட பகை கிரகங்கள் இருக்குது, வலிமை குறைந்த கிரகம் இருக்குது, 6, 8, 12 அதிபதி இருக்குது, அல்லது நீச்சம் வக்ரம் அஸ்தங்கமான கிரகம் இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் சின்ன பாதிப்போடு இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்க எப்படி சிறப்பாக வாழ்க்கை கொண்டு போகிறது, பாசிட்டிவாக எப்படி கொண்டு போகிறது அப்படின்னா, இந்த மூணு விஷயங்களுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அது என்ன அடிப்படை அப்படின்னா, ஒன்று, கனிவான அக்கறையான எண்ணங்களை குணங்களை உங்களுக்குள்ள இன்பில்ட்டாகவே வளர்த்துக்கணும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ பண்ணி நீங்கள் வளர்த்துக்குங்க, அதுக்காக எந்த முறை பயன்படுத்தினாலும் சரி. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு பக்குவமான அன்பான அரவணைப்பான குணம் ரெகுலராக இருக்கணும். சமாதானமான ஆக்டிவிட்டீஸ் உங்கள் லைஃப்பில், டே டு டே லைஃப்பில், குடும்ப லைஃப்பில் இருக்கணும், ப்ராக்டிஸில் இருக்கணும். ப்ராக்டிஸ்னால் நீங்கள் மெனக்கெட்டு அது ஒரு பயிற்சி மாதிரி பண்ணக்கூடாது, தன்னியல்பிலே வெளிப்படணும். அப்படி தொடர்ந்து உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான நல்ல பாசிட்டிவான எண்ணங்கள், அன்பான எண்ணங்கள் எப்போவுமே உள்ளுக்குள்ளேருந்து வெளிப்படுது. அப்படி தான் நீங்கள் திங்க் பண்ணுறீங்க, அப்படி தான் நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னா, எவ்வளோ மோசமான கிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, உங்களோட குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் போகும். பிரச்சனைகளே வந்தாலும் கொஞ்சம் நல்ல சமாதானம் ஆயிடும், சுமூகம் ஆயிடும், திருப்பி நார்மல் லைஃபுக்கு போயிடும். அப்போது சரியான குணம், சரியான சிந்தனை, சரியான கேரக்டரை நீங்கள் உருவாக்கிக்கிறது மூலயமா, கன்வின்சிங்கோட நம்பிக்கையோட நீங்கள் உருவாக்குறது மூலயமா குடும்ப லைஃப்பை சிறப்பாக கொண்டு போக முடியும். அப்போது இது ஒன்று. ரெண்டாவது, வருமானம். வருமானம் தனம் அப்படின்னாலே நமக்கு ஏதாவது ஒரு ஸ்கில் இருக்கணும், திறமை இருக்கணும். அப்போது ரெண்டாம் இடம் வளர்த்துருந்தது அப்படின்னாலே நீங்கள் ஏதோ ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கணும்னு அர்த்தம். வருமானத்துக்கு உண்டான திறமையை வளர்த்துக்கணும்னு அர்த்தம். அதை நீங்கள் எந்த வழியை வேணாலும் பயன்படுத்துங்க. அந்த ஸ்கில்லை வச்சு ஏதோ ஒரு வேலையை செஞ்சு, ஏதோ ஒரு பிரச்சனையை தீர்த்து, ஏதோ ஒரு பொருளை உருவாக்கி, ஏதோ ஒரு சர்வீஸ் பண்ணி இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது உங்கள் அடிப்படை இயல்பை பொறுத்து, 6, 10ஆம் இடத்தை பொறுத்து நீங்கள் எந்த துறையை வேணாலும் எந்த ஸ்கில்லை வேணாலும் வளர்த்துக்கலாம். அப்படி வளர்த்து ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வருமானத்துக்கு கேரண்டி. அந்த ஸ்கில்லை வச்சு ஒரு பிரச்சனையை ரெகுலராக தீர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் இடம் வளர்த்தவங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அவங்க லைஃப் சாட்டிஸ்ஃபைடாக போயிடும், வருமானம் வந்துடும் அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து பேச்சு. ரெண்டாம் இடம் வலுத்தா பேச்சு ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். கம்யூனிகேஷன், பேச்சு, கமிட்மெண்ட், உத்தரவாதம், ஹீலிங், அறிவுரை கூறுதல், வழிகாட்டுதல், இது எல்லாமே பேச்சு. அப்போ ஒருத்தருக்கு பேச்சு சரியாக வரணும், பேச்சு நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கனிவான, அன்பான, அக்கறையான குணம் இயல்பாகவே இருக்கணும். அது ஒரு சப்போர்ட் பண்ணும். அது போக முக்கியமாக என்ன அப்படின்னா நிறைய நாலேஜை தேடி தேடி கற்றுக்கணும். ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் ஆழமாக கற்றுக்கணும், ஆர் எல்லாத்துலேயும் பன்மயத்தன்மையோடு இருக்கணும். ஏன்னா பேச்சு அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தில் மட்டும் செயல்பட போகிறது இல்லை, எல்லாமே கலந்து தான். அப்போ உங்களோட நாலேஜை எந்த அளவு பெருக்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் பேச முடியும். பேசணும் அப்படின்னாலே அந்த பேச்சுக்கு தேவையான கண்டென்ட் உள்ளே இருக்கணும். ஸோ நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அல்லது எந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கீங்களோ அதை சார்ந்து நிறைய தேடுங்க, செயல்படுங்க, கற்றுக்குங்க, மற்றவங்க கூட பேசிக்கிட்டே இருங்க, சிந்திங்க, அமைதியாக உட்காந்து யோசிங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும்போது, படிக்கும்போது, தெரிஞ்சுக்கும் போது, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது நீங்கள் நாலேஜபிள் பர்சனாக மாறிடுவீங்க. நாலேஜ் எந்த அளவு ஆகுறீங்களோ அந்த அளவு பேச்சு உங்களை அறியாமலே தானாக வெளிப்பட்டுரும். ஒரு உன்னதமான விஷயத்த நீங்கள் உணர்ந்துட்டீங்க, உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் குட்டாக வந்துருச்சுனாலே அதை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அதை வெடித்து தானாக வெளியே கிளம்பிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, பேச ஆரம்பிச்சிருவீங்க. அது மூலயமா ஒரு காசு பார்க்கலாம், அது மூலயமா வருமானத்தை கொண்டு வரலாம். ஸோ அப்போது ரிலேஷன்ஷிப்புக்கு கனிவான குணங்கள், வருமானத்துக்கு ஏதோ ஒரு ஸ்கில்லு, பேச்சுக்கு நம்மளோட பறந்துவிட்ட நாலேஜ் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் டீப்பான நாலேஜ். இந்த மூணு விஷயத்த ஒருத்தர் எந்தளவு டீப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரோ, விருப்பமாக இறங்கி செயல்படுறாரோ, அதில் வர்ற வெற்றி தோல்வி, எமோஷன் ரீதியான ப்ரெஷரு, அர்ஜென்சிக்காக செய்யப்படுற வேலைகள், அதனால் கிடைக்கிற ரிசல்ட்டு, அதனால் வர்ற நெகட்டிவிட்டி, இதை பற்றியெல்லாம் கவலையப்படாமல் நிதானமாக நீடித்து அக்கறையோட இந்த ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு குணத்தையும் வளர்த்துக்கிட்டு லைஃப்பை ப்ராப்பராக அணுகிட்டு போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே ரெண்டாம் இடம் வளர்த்தவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, எவ்வளோ மோசமான கிரகமைப்பு இருந்தாலும் சரி, அதை சரியாக கொண்டு போக முடியும். ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம உறுதிப்பட சொல்கிறோம்.
இதுக்கு நீங்கள் ஒரு சுதந்திரமான, ஃப்ரீடமான, நாலேஜபிளான மனநிலையை, தேடுதல் மிகுந்த நபராக, பக்குவமான நபராக நீங்கள் எந்தளவு உருவாடுறீங்களோ அந்தளவு இப்படியான ஆக்டிவிட்டீஸில் தொடர்ந்து இயங்க ஆரம்பிப்பீங்க. அதுக்கு கடவுள் வழிபாடு, குருவோட வழிகாட்டுதல், லா ஆஃப் அட்ராக்ஷன், பக்தி மார்க்கம், நம்மளோட செயல் முயற்சி, இது எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக எப்படியான கிரக அமைப்பு இருந்தாலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையை, உங்கள் வருமானத்தை, உங்களோட பேச்சை சிறப்பான முறையில் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒரு சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஹாரோஸ்கோப் பார்க்கணும், முழு ஜாதகத்தை பற்றின டீட்டெயில்டு ப்ளூ பிரிண்ட் மாதிரி எப்படி வேலை செய்யும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எப்படி கொண்டு போகணும் பொருளாதாரத்துக்கு, குடும்பத்துக்கு, உங்களோட ஆன்ம முன்னேற்றத்துக்கு, உங்களோட ஆழ்மன தேடலுக்கு, பேஷனுக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு எப்படி கொண்டு போகணுங்கிற டீட்டெயில்டு ரெக்கார்டு ஆடியோ வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அல்லது வெறுமனே நார்மல் வேலை, தொழில், எக்கனாமிக், குடும்ப லைஃப் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடரலாம். அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட கருத்துக்களில், நம்மளோட எண்ணங்களில், ப்ராசஸில் நம்பிக்கை இருந்தால், கன்வின்சிங் இருந்தால் மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் பார்க்கலாம். நன்றி.